Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். பணக்கார யோகம் உங்கள் ஜாதகத்தில் உள்ளதா என்று இந்த ஜோதிட வீடியோவில் நாம் பார்க்கலாம். பல யோகங்கள் பல விதிகள் உள்ளதால் மற்றும் விதி விலக்குகள் உள்ளதால் இந்த ஒரு விதிதான் இருக்க வேண்டும் என்று கட்டாயமில்லை. இதுவும் ஒரு முக்கியமான விதி என்று எடுத்துக்கொள்ளலாம். நம் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இல்லையே என்று கவலைப்படாமல் இருக்கத்தான் இதை சொல்கிறோம். பொது விதி என்னவென்றால், பணம் என்பது நல்லவனா கெட்டவனா என்று பார்க்காது, இருப்பவர்களிடம்தான் மேலும் மேலும் போய் சேரும் என்று நாம் கன்னி லக்னத்தை அல்லது ராசியை உதாரணமாக சொல்லலாம். காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாக வரும் உபய ராசிகளில் ஒன்று. இவர்களுக்கு பணக்கார யோகம் எப்படி வேலை செய்கிறது என்று பார்க்கலாம். இந்த வீடியோ நடுவில் ஒரு சில முக்கியமான தகவல்கள் இருக்க போகிறது. எனவே முழுதாக வீடியோவை பாருங்கள். கன்னி லக்னத்திற்கு அதிபதியாக புதன் வருவான். லாபஸ்தானத்தில் அதிபதியாக சந்திரன் இருப்பார். பொருளாதார ரீதியாக குருவும் செவ்வாயும் இவர்கள் முன்னேற்றத்தை தடுக்கும். நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு கெடுதல் செய்வார்கள். இரண்டாம் இடத்து அதிபதியாக பணம் சம்பந்தப்பட்டதை தரும் பாக்யாதிபதியாகவும் இருக்கும் ஒரே கிரகம் Sukkiran தான். அந்த Sukkiran ராசியில் உச்சம் பெறும் கிரகமாக Sani பூர்வ புண்ணியமாக அதிபதியாக ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வருவார். Sukkiran சந்திரன் Sani தொடர்பு இருக்க வேண்டும். செவ்வாய் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்பு கொள்ளக்கூடாது. இப்படி இருந்தால் பணக்கார யோகம் ஜாதகத்தில் உண்டு என்று தெரிந்து கொள்ளலாம். இதை அனுபவிக்க புதன் சாதகமாக இருக்க வேண்டும். இந்த கிரகங்களின் தசா புத்தி அந்தரம் காலங்களில் பண வருமானம் போன்றவற்றில் லாபம் தந்து யோகங்களை செயல்படுத்தும். ஜாதகத்தில் இந்த யோக அமைப்பு இல்லை என்பவர்கள் இப்பொழுது சொல்லப்போகும் பரிகார முறைகளை செய்யலாம். விதியை மதியால் வெல்லும் அமைப்பு பெரும்பாலும் வெற்றி தரும். 24 அல்லது 48 புதன்கிழமைகளில் தேன், வெற்றிலை பாக்கு, 2 வாழைப்பழம், 24 மிளகு என சேர்த்து ஸ்ரீ லட்சுமி நாராயணனை வழிபாடு செய்து முதல் முறையும் பிரசாதமாக சாப்பிட்டு மிளகு சமையலுக்கு பயன்படுத்தலாம். இதை செய்தால் செல்வ வளம் உட்பட சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். மீண்டும் இன்னொரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அப்பொழுது பணம் பற்றியும் துலாம் ராசி பற்றியும் பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.